ஹாய் ஹண்டர்ஸ், நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காமல் Hunting with Vignesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல் பார்க்குறவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க. அந்த ஒரு லைக்காக தான் இந்த வீடியோ. வாங்க நீ வீடியோக்குள்ளே போகலாம். ஹண்டர்ஸ் மார்க்கெட் வந்தாச்சு, வேறு வந்திருக்கு. இதுக்கு உங்களுக்கு ஒரு பஞ்சு சொல்கிறேன் ஹண்டர்ஸ், இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன், நீங்கள் சேல்ஸை பார்த்துட்டு சொல்லுங்கள்.
வாங்க வாங்க.
ஆ எத்தனை பாக்ஸ் சொன்னீங்கன்னா? ஹண்டர்ஸ் கீரி பிள்ளை நீங்கள் முடி வெட்டிட்டு வந்திருக்கு ஹண்டர்ஸ்.
அது என்ன தலைமையில கீரி புள்ள படுத்திருக்குது?
இதான் என்னோட எப்பயும் ஹேர் ஸ்டைல்.
முடி வெட்டி
அதாவது தோனிக்காண்டி வளர்த்து விடலாம்னு நினச்சேன்.
டோனிக்காண்டியா?
இப்போ வந்து முடி நேற்று வந்து எல்லாரும் ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க நம்மளை, அதனால முடியை வெட்டிட்டேன்.
ஹண்டர்ஸ் கிளைமேட் சரியில்லை, காலைல இருந்து கொஞ்சம் மேகமூட்டமாகவே இருக்குது, மழை பெய்ய நிறைய வாய்ப்பு இருக்குது ஹண்டர்ஸ். இன்னைக்கு வியாபாரி வந்ததே ஒரு 5:30க்கு மேலே தான் ஹண்டர்ஸ் வந்தாங்க. ஹண்டர்ஸ் ஒர்க்கெலாம் முடிஞ்சு அடுத்து நம்ம எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றிட்டு அடுத்த ரீட்டைல் ஸ்டால் போட போகிறோம் ஹண்டர்ஸ். வெளியில் கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வர வேண்டிய வேலையாக இருந்தது. ஹண்டர்ஸ் பெட்டியெல்லாம் வண்டியில் ஏற்றியாச்சு. நம்ம தள்ளு வண்டியிலேருந்து அடுத்து நம்ம பெரிய வண்டிக்கு நம்ம ஏற்றணும். ஏற்றி முடிச்சுட்டு ஐஸ் எடுக்க ராஜா எல்லாம் கிளம்பி போயிடுவாங்க. திரும்பி வந்தோன்னா ஐஸ் வச்சுட்டு அடுத்து நம்ம இப்போ ரீட்டைல் போட ஆரம்பிச்சிருப்போம். அடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக வரும் ஹண்டர்ஸ்.
டீ சாப்பிட்ற டயம். அப்படி போடுங்க.
ஏய் அரசே ஊழி கேக்குறாங்க, இது சீலா கேக்குறாங்க. ஏய் அங்க பாருங்கடா.
ஹண்டர்ஸ் நம்ம கடையில் வேலை பார்க்கலாம், சாப்பாடு வாங்க போயிட்டுருக்கோம். நம்ம எப்பயும் ரெண்டு கடையில் தான் ஹண்டர்ஸ் வாங்குவோம். ஒன்று இங்கே சங்கீதா வாங்குவோம், இல்லைன்னா பாரப்பட்டியில் இருக்க எஸ்பி ஹோட்டலில் தான் ஹண்டர்ஸ் வாங்குவோம். சாப்பாடு வாங்கிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம் ஹண்டர்ஸ். ஹண்டர்ஸ் கடைக்கு வந்தாச்சு. ஹண்டர்ஸ் சாப்பாடு வாங்கியாச்சு. ஹண்டர்ஸ் மார்க்கெட் வந்தாச்சு. ஹண்டர்ஸ் ஹண்டர்ஸ் இன்னைக்கு நம்ம டேனியலுக்கு ரிசல்ட் ஹண்டர்ஸ் வெளியே போயிருக்காப்புல. வந்தோடனே ரிசல்ட் என்னன்னு சொல்லி பார்ப்போம். பாஸா ஃபெயிலா மட்டும் பார்த்தா போனா வந்துட்டான் டேனியல் வந்துட்டான். அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம பேசுவோம் ஹண்டர்ஸ், வீடியோ கொடுப்போம். ஹண்டர்ஸ் நம்ம டேனியல் பாஸ் ஆகிட்டாப்புல. மூணு ஓத்த காட்டுப்பா, மார்க்கு மட்டும் கேட்காதீங்க, பாஸ் அவ்வளோதான். எந்த சாமி புண்ணியமோ குலதெய்வத்துக்கு கெடா வெட்டுப்பா டேனியல். ஹண்டர்ஸ் வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். மீன்லாம் எல்லா மீனும் ஐஸ் வச்சாச்சு ஹண்டர்ஸ். ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுச்சு. இன்னைக்கு நம்மளுக்கு அவுட்டெல்லாம் நிறையா ஒர்க்கு, மீனெல்லாம் ஐஸ் வச்சு திரும்பி எல்லாம் வண்டிக்கு ஏற்றின ஒர்க்கு தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு. நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு. இன்னைக்கு மதியம்லாம் சரியான வெயில் ஹண்டர்ஸ். வாங்க நாளைக்கு வீடியோட மீட் பண்ணுவோம். பாய் ஹண்டர்ஸ். மறக்காமல் Hunting with Vignesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நானும் உங்கள் Samrat Vignesh. Bye hunters, bye.